ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் கூட மார்க்கு புஸ்தகத்தின் முடிவுரையை நாம் தியானித்துக் கொண்டிருக்கின்றோம். நாம் இதுவரை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் தான் மார்க்கு புஸ்தகத்தின் முக்கிய நோக்கம். அந்த முக்கிய நோக்கத்து நோக்கத்திலே உயிர்த்தெழுதலின் சாட்சியங்களை குறித்து நாம் கடந்த வாரத்தை தியானித்தோம். அதைத் தொடர்ந்து உயிர்த்தெழுதினால் நமக்கு வரும் பலன் என்ன என்பதையும், நேற்றைய தினத்திலே கிறிஸ்து உயிர்த்தெழுந்ததினால் பாவத்திலிருந்து விலகினோம் என்று நாம் தியானித்தோம். இந்த நாளிலே கிறிஸ்து உயிர்த்தெழுந்ததினால் நாம் கிறிஸ்துவோடு இணைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை குறித்து தியானிக்கப் போகிறோம். அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்ததினாலே, அந்த உயிர்த்தெழுதலில் நாமும் பங்கு பெறுவதனாலே, நாம் அதன் பயனாக அவருடைய ராஜ்யத்திலே இணையும் போது அவரை நேருக்கு நேராக பார்க்கின்ற பாக்கியத்தை பெற்று அவரோடு கூட நாம் இணைக்கப்பட போகிறோம். இந்த இதனால் இந்த உலகத்திலே நம்மால் இன்றைக்கு கிறிஸ்துவை நேசிக்க முடிகிறது. கிறிஸ்துவும் அவருடைய அன்பை நம்மில் பிரதிபலிக்கிறார். ஆகவே நாமும் தேவனில் அன்பு செலுத்துகிறோம். தேவனில் அன்பு செலுத்துவது போல மற்றவர்களிடத்திலும் இதே அன்பை செலுத்த முடியும். யோவான் பதினேழு பதினொன்று சொல்கிறது, ஒன்றாயிருப்பது நலம் என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கின்றோம். அதாவது யோவான் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரத்திலே பதினோராவது வசனம், நான் இனி உலகத்திலிரேன், இவர்கள் உலகத்தில் இருக்கிறார்கள், நான் உம்மிடத்திற்கு வருகிறேன், பரிசுத்த பிதாவே, நீர் எனக்கு தந்தவர்கள் நம்பி நம்மைப்போல் ஒன்றாயிருக்கும்படி நீர் அவர்களுடைய நாமத்தினாலே காத்துக்கொள்ளும். கிறிஸ்து தனக்கு தெரிந்து கொண்டவர்களை பிதாவானவர் கிறிஸ்துவுக்கு தந்திருப்பதினாலே தந்திருக்கிறவர்களும் கிறிஸ்துவும் ஒன்றாயிருக்கவும், அதேபோல பிதாவானவர்களோடு இயேசு கிறிஸ்து எப்படி ஒன்றாயிருக்கிறாரோ அதேபோல கிறிஸ்துவோடு கூட ஒன்றாயிருக்கிறவர்கள் பிதாவோடு கூட ஒன்றாயிருக்கவும் இந்த உயிர்த்தெழுதினால் இந்த பலனை நாம் கிறிஸ்துவோடு இணைக்கப்பட்டிருக்கின்றோம். ஒன்றாயிருப்பது என்பது எண்ணிக்கையில் அல்ல, ஒற்றுமையில்தான் நாம் ஒன்றாய் இருப்பது ஆகும். எப்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நானும் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம் என்பது போல இன்றைக்கு ஒற்றுமை என்பது விசுவாசிகள் யாவருக்கும் உரியது. விசுவாசிகள் ஒருவருக்கொருவர் ஒற்றுமையாக இருப்பது, விசுவாசிகள் ஒருவருக்கொருவர் இயேசுவோடு கூட மகிமையிலே இருக்கும்படி வேண்டிக் கொள்வது.
ஆகவே ஒன்று தெசலோனிக்கேயர் நாலு பதினேழிலே அவருடைய வருகையிலே உயிரோடு இருப்பவர்கள் அவரோடு கூட எடுத்துக்கொள்ளப்படும் போது அவர்கள் கிறிஸ்துவோடு கூட இணைக்கப்பட்டிருக்கிறார்கள். அது கிறிஸ்துவோடு இணைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போல் மரித்தவர்களும் அதே வினாடியில் ஒரே நொடிப்பொழுதிலே இமைப்பொழுதிலே உயிர் தெழுந்து மறுரூபமாகி அவரோடு கூட அவர் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், அவரால் ஜீவ புஸ்தகத்தில் பேரெழுதப்பட்டவர்கள் அவரோடு கூட இணைந்து கொள்வார்கள். ஏனென்றால் சரீரங்களானது சாவாமை உடைய ஆவிக்குரிய சரீரங்களாக மாற்றப்படும். ஆகவே உயிர்த்தெழுதலில் கிறிஸ்துவோடு நாம் இணைக்கப்பட்டிருப்பதனால் சுயநலமான இந்த உலகத்திலே கிறிஸ்துவை அன்றி நாம் வேறு யார் மீது அன்பு செலுத்த வேண்டாம் என்று சொல்லவில்லை. கிறிஸ்துவோடு அன்பாயிருப்பது போல நாம் எல்லாரிடத்திலும் அன்பாயிருக்க வேண்டும். மற்றவர்கள் மீது நாம் அன்பு செலுத்த வேண்டும். இதனால் இன்றைக்கு இந்த பூமியிலே அந்த அன்புக்காக நாம் சபையை கட்டி வருகிறோம். சபையை கட்ட தகுதிப்பட்டு தகுதிப்படுத்தப்பட்டிருக்கிறோம், தகுதிப்படுகிறோம். இப்படியாக கர்த்தர் இன்றைக்கு கிறிஸ்துவோடு நாம் உயிர்த்தெழுதலில் இணைக்கப்பட்டிருப்பதனால் இந்த பூலோகத்திலே சபையை கட்டுவது, அதை கட்ட தகுதி பெறுவது, அதை கட்டுகிறது, இந்த மூன்று காரியங்களோடு. ஏனென்றால் கிறிஸ்துவானது சபை அவருடைய சரீரமாயிருக்கிறது. ஆகவே அதை கட்டுவோம், தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுவோம், எழுந்து வாருங்கள் என்றபடி இந்த நாளிலே இந்த உயிர்த்தெழுதலின் மூலம் நாம் கிறிஸ்துவோடு கூட இணைக்கப்படுகிறோம். அல்லேலூயா. தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் மகா இரக்கமும் உருக்கமும் உடையவரே, இந்த நாளிலும் கூட நாம் அல்லேலூயா சோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. கிறிஸ்துவோடு கூட இணைக்கப்பட்டிருக்கிறோம் என்றபடி என் ஜீவனுள்ள தெய்வமே, என் வல்லமையுள்ள தெய்வமே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, எங்களுக்கு ராஜ்யத்தை கொடுக்க பிரியமாக இருக்கின்றவரே, அப்பா நீர் கிருபை பாராட்டும், வழிநடத்தும். உம்முடைய வருகையிலே ஒன்று தெசலோனிக்கேயர் நாலு பதினேழு சொல்லப்பட்டது போல உம்மோடு கூட இருப்போம் என்றபடி எண்ணிக்கையில் அல்ல ஆண்டவரே, உம்மோடு கூட விசுவாசிகளோடு கூட ஒருவரோடு கூட ஐக்கியமாய் ஒற்றுமையாய் இருப்போம் என்பதை இந்த செய்தியின் மூலம் கிறிஸ்துவோடு இணைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை உயிர்த்தெழுதின் பலன் என்பதை வெளிப்படுத்தியிருப்பதற்காக சோத்திரம் ஆண்டவரே. துதிகன மகிமையா உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. சோத்திரம்.